வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால், பக்தனுக்காக மணிக்கணக்கில் காத்திருந்த முருகப்பெருமான் கதை பற்றி பார்க்க போகிறோம். அதிகமான பக்தர்கள் வழிபடும் தெய்வமாக இருக்கும் முருகப்பெருமானை எப்படி வழிபட்டால் அவர் நமக்கு அருள் செய்வார், எப்படியெல்லாம் அருள் செய்வார் என்பதை இந்த கதை மூலம் பார்ப்போம். முருகப்பெருமான் தனது பக்தர்களிடம் என்ன எதிர்பார்க்கிறார், ஒரு பக்தன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். தீவிர முருக பக்தர் ஒருவர் எப்போதும் முருகன் பற்றிய பாடல்களை பாடிக்கொண்டு இருப்பார். சஷ்டி நாளில் விரதமும் இருப்பார். திருமணமாகி 5 வருடமாக குழந்தை இல்லாமல் வாடிய அவருக்கு முருகனின் அருளால் மகன் பிறந்தான். இதனால் குழந்தைக்கு கந்தவேலன் என பெயர் சூட்டி வளர்த்து வந்தார். கந்தவேலனும் தன்னை போல் முருகனின் பக்தனாக வரவேண்டும் என எண்ணினார். அதனால் முருகனின் கதைகள், அடியார்களின் வாழ்க்கை வரலாற்றை கந்தவேலனுக்கு சொல்லிக் கொடுத்தார் தந்தை. இதனால் கந்தவேலனின் மனதில் முருகனது நாமம் ஒலித்து கொண்டே இருந்தது. படிப்பை முடித்ததும் முழு நேரமும் முருகனுக்கே பணி செய்ய முடிவெடுத்தான். பக்தியோடு சேவை செய்தால் நக்கீரர், அருணகிரியார் போல தனக்கும் முருகன் காட்சி தருவார் என்று பரிபூர்ணமாக நம்பினான். இதனால் சஷ்டி, கார்த்திகை நாளில் விரதம் இருந்து பக்தர்களுக்கு அன்னதானம் செய்து வந்தான். இப்படி வருடங்கள் ஓடின. ஆனாலும் முருகனின் காட்சி அவனுக்கு கிடைக்கவே இல்லை. இதனால் மனதில் முருகனை காண முடியவில்லையே என்ற வருத்தம் தலைவிரித்து ஆடியது. தினமும் கோவிலுக்கு வரும் கந்தவேலன் கண்ணீர் வடித்து, முருகா, உன்னையே நினைத்து உருகிக் கொண்டிருக்கும் எனக்கு காட்சி தருவாயா, அருள் செய் என்று வேண்டி நின்றான். அவனது பிரார்த்தனைக்கு மனம் இறங்கிய முருகன் காட்சி தர எண்ணம் கொண்டார். அன்று வைகாசி விசாகம். பக்தர்கள் அன்னதான மண்டபத்தில் அமர்ந்து இருந்தனர். அப்போதுதான் அவருக்கு அந்த அற்புத காட்சி கிடைத்தது. ஆம், முருகன் சன்னதியில் நின்றவன் முன் முருகன் 6 முகங்களும் 12 கரங்களுடன் காட்சி தந்தார். பக்தி பரவசத்தில் திளைத்தான் அவன். அதே நேரத்தில் அன்னதான மண்டபத்தில் பக்தர்கள் விரைவில் உணவிடும்படி சப்தமிட்டது அவனது காதில் விழுந்தது. அதை கேட்டு படபடத்தான். முருகா, எத்தனையோ நாட்கள் கழித்து நீ காட்சி தந்திருக்கிறாய். உன் பேரழகை ஆயுள் முழுவதும் தரிசித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் வந்தவர்களை காக்க வைத்துவிட்டு உன் முன்னால் அமர்ந்திருப்பது முறையல்ல.
இதோ ஒரு நிமிடம், உணவு பரிமாறிவிட்டு வந்து விடுகிறேன் எனச் சொல்லி பதிலுக்கு காத்திருக்காமல் விரைந்து சென்றான். பேச்சுக்கு ஒரு நிமிடத்தில் வருகிறேன் என்று சொல்லலாமே தவிர 1000 பேருக்கு அன்னதானம் போடுவதென்றால் சாதாரண விஷயமா? 4 மணி நேரம் கடந்துவிட்டது. எல்லா வேலையும் முடிந்த பின் சன்னதி திரும்பினான். அவனது மனதில் நம்மை தேடி வந்து காட்சி கொடுத்த முருகனை அலட்சியப்படுத்திவிட்டு எனது வேலையை பார்க்க சென்று விட்டேனே, முருகன் அங்கு நிற்பாரா என்று சந்தேகம் குடிகொண்டது. முருகன் சன்னதி நோக்கி ஓடினான். என்ன ஆச்சரியம்! முருகன் தன் பக்தனுக்காக அங்கேயே காத்திருந்தார். அவன் வியந்து நின்றான். தாமதத்திற்கு மன்னிப்பு வேண்டி முருகனின் திருப்பாதங்களில் விழுந்தான். கந்தவேலா, வருந்தாதே. எனக்கு செய்யும் பூஜையை விட அடியார்களுக்கு அமுது அளிக்கும் உன் பணியில் இருந்து கடமை உணர்வின் முன் நான் நிற்பது ஒன்றும் பெரிதல்ல. உன் கடமையை எப்போதும் சரியாகச் செய். அப்படி உன் பணிகளை சரியாகச் செய்தாலே போதும், அது என்னை வணங்குவதற்குச் சமம் என சொல்லி ஆசி அளித்தார். ஒருவன் தன்னை எப்போதும் வணங்கிக் கொண்டே இருக்க வேண்டும் என்பதை விட அவன் தனது கடமைகளை தவறாமல் செய்துவிட்டு அதற்கு இடையே தன்னை மனதார நினைத்து முருகா என்று அழைத்தாலும் அதையே பெரியதாக நினைத்து ஓடி வந்து அருளக்கூடியவர்தான் முருகப்பெருமான். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.